வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்த என்ன நடந்தது என்பது தொடர்பான இந்த நான் சொல்லிவிட்டேன் சுபம் ஒரு பிரச்சனையும் இல்லை விஷயத்துக்கு வருவோம் ஏனென்றால் இன்றைய காலைக்கு இன்றைய காலம் அந்த வழக்கு யாரால் போடப்பட்ட என்றால் ஒரு சட்டத்தரணி ஒருவரால் நான் அந்த வழக்கு என்ற விஷயத்தை சொல்றேன் நான் பாராளுமன்றம் நொமினேஷன் தாக்கல் செய்யும் போது அதாவது வந்து வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது நான் ஒரு பப்ளிக் ஆபிசர் பப்ளிக் ஆபீசர் என்று சொல்லுவது உங்களுக்கு தெரியும் நான் ஒரு பப்ளிக் ஆபீசர் பொதுமக்கள் சேவகன் அப்படியா சொல்றது அல்லது அவர் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகவே கவர்மெண்ட் ஆக எனக்கு அந்த இதுல வந்து அந்த நொமினேஷன் செய்ய முடியாது வந்து எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என்ற தான் அந்த வழக்கு போடப்பட்டது அந்த வழக்கு போடப்பட்ட கனகாலம் டீட்டெயில் போட்டிருக்கிறேன் அதற்கு பிறகு இன்றைய தினம் அந்த வழக்கு வந்து அதுல முதலாவது அவர் வழக்க போடுவார்கள் அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்குரிய ரிப்ளை பண்ணுவோம் அதுக்கு பிறகு லிமிடெட் ஃபைல் பண்ணுவோம் இந்த வழக்கை போட முடியாது ஏனென்றால் இந்த வழக்குக்கு இந்த வழக்கு பதிவு செய்யும் போது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த நொமினேஷன் செய்கின்ற போது சுகாதார அமைச்சு என்னை சுகாதார இருந்து நீக்கி இருக்கிறது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்னை நீக்கி இருக்கிறது அந்த கடிதம் கொடுத்திருக்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த கடிதங்களோட இந்த வழக்குகள் கொடுக்கப்பட்டது அந்த பதில்கள் அமைக்கப்பட்ட போது அவர்கள் மறுபடியும் அண்மையான நாட்கள்ல மறுபடியும் பேப்பர் கட்டிங்ஸை கொண்டு வந்து இணைத்திருக்கிறார்கள் அந்த வழக்குல இந்த இவர் வந்து ஒரு அன் அதாவது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பதிப்ப வகிப்பதற்கு குவாலிஃபிகேஷன் இல்லாத ஒரு ஆள் அந்த குவாலிஃபிகேஷன் தான் உங்களுக்கு தெரியும் இந்த தகமைகள்ல ஒன்று தான் அரச பதவியில வந்து நாங்கள் இருக்கக்கூடாது அந்த அரச பதவியில் அன்றைய தினம் நாங்கள் அந்த நொமினேஷன் செய்யும் போது இருக்காது ஆகவே அரச பதவியில் இருந்திருக்கிறார் ஆகவே அரச பதவியில் இருந்தால் இவர் வந்து அந்த நொமினேஷன் தாக்கல் செய்தது பிழை ஆகவே அவரை எம்பி பதவியிலிருந்து நீக்குமாறும் அடுத்த ஆள் யாரு கௌசல்யா நரேந்திரன் அவரை போடுமாறு தான் அந்த வழக்குகள் போட வழங்கப்பட்டது அதுல வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல் மேல் நீதிமன்றத்தில் கோர்ட் ஆஃப் அப்பீல் போடப்பட்டது நான் முழு விடயங்களையும் சொல்கிறேன் நாங்கள் வடிவாக்க வேண்டும் ஸோ இன்றைய தினம் காலை ஒன்பது எட்டரைக்கு நான் ஒரு லைவ் போட்டு பண்ண பாராளுமன்றம் சாரி பாராளுமன்றம் இல்லை நீதிமன்றம் போகிறேன் என்று நீதிமன்றம் போய் வாகனத்தை பண்ணி விட்டு இன்றைக்கு நான் போயிருந்தேன் அப்போது என்னுடைய லோயர் அவர்கள் மூன்று பேர் வந்திருந்தவர்கள் அந்த மூன்று பேரும் வந்து வெரி ஸ்ட்ராங்காக இருந்தவர்கள் இந்த விடயத்தில் நாங்கள் எங்கள் வி ஆல்ரெடி ஒன் டாக்டர் ஸோ டோன்ட் வரி லெட்

அன்எக்செப்டபிள் பிஹேவியர் ஆப் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லி எழுதினா அந்த கடிதத்தின் அடிப்படையில் இப்போது இங்கே சுகாதார செயலாளர் செயலாளராய் பாலிதம் வீட்டை பற்றி தான் இதுதான் சொல்றது கர்மா என்று கர்மா பயங்கர ஆபத்தான சாமான் நாங்கள் விளையாடும் போது ஜோதி விளையாடவோனும் சோ கர்மா மிகவும் ஆபத்தான ஒரு சாமான் அவர் என்னை ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடிதம் அடித்து பதினோராம் மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு மேல அவர் இப்போது நாட்டை விட்டு திரத்தி போட்டாங்களோ இல்லாடி அவரை இதுல இருந்து எதுல இருந்து சுகாதார செயலாளர் இருந்து வெளியால அனுப்பிட்டார்கள் பிஜி ஜி பாலித மகிபால அவரோட நான் நேர சண்டை பிடிச்சா நேர சண்டை பிடிச்சா நீங்க வடக்கு வைத்தியசாலைகளை கொண்டு தாருங்க இல்ல மாணசபா வைத்தியசாலை கொண்டு தாருங்க இல்ல உங்களை விட எனக்கு குவாலிஃபிகேஷன் கூட நேர சொன்னால் அது இருந்துட்டே போகட்டும் அப்ப அவர் சொன்னார் குவாலிபிகேஷன் இங்க முக்கியம் இல்ல எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் இங்க வேலை கிடைக்கும் சொல்லி அப்ப இந்த நாட்டுல மெரிட்டோகிரசி என்ற இல்ல யாராவது படித்தாக்களுக்கு தெரியும் மெரிட்டோகிரசி ஃபேமிலியோகிரசி என்ற இருக்கு மெரிட்டோகிரசி என்றது யார் குவாலிஃபைட் பர்சனோ அவரை தான் உயர் பதவிகளுக்கு போறது இங்க அப்படி இல்ல இங்க மாமா சித்தப்பா இந்த எம்பி மேருக்கு தெரிஞ்சாக்கள தானே போடுறது சோ விடியத்துக்கு வருவோம் அவர் என்னை ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்டடி பண்ணியிருந்தார் ஒன்பதாம் மாதம் இன்டடிக்கு அந்த ஒரு விடியத்து மக்களை சொல்லாத ஒரு விடியது நான் சொல்லிதான் ஆகணும் ஒன்பதாம் மாதம் என்னை இன்டடி பண்ணியிருந்த கடிதம் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறேன் இதுதான் அந்த கடிதம் அந்த கடிதத்தினுடைய தமிழாக்கமும் என்னடைய இருக்கிறது இந்த கடிதம் தான் ஒன்பதாம் மாதம் என்னை இன்டடிக் பண்ணின அந்த கடிதம் அதை நான் உங்களுக்கு அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் சுகாதார அமைச்சால ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அதை விட ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றடி பண்ணப்பட்டிருக்கணும் கடிதங்கள் எழுதப்பட்டு சுகாதார அமைச்சால திருப்பவும் அப்ப இருந்த இப்ப இருக்கிற சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச என்னுடைய நண்பர் தானே சோ அவரிடம் போய் அவருடைய சுகாதார அமைச்சர் பெரிய பிழையொண்டு விட்டிருக்கிறது அவை இதை பாராளுமன்றத்தில் கரைக்க போறோன்னு கேட்டபோது அப்படி ஆள விடுறாப்பா நான் உனக்கு அந்த கடிதத்தை தரலாம் ஏனென்றால் அது எங்களுடைய சுகாதார அமைச்சு தான் பிள்ளைப்பட்டு இருக்கிறது அதுக்கு மேலதிகமா சொல்லவில்லை என்று சொல்லிட்டு மூன்று கடிதங்கள் தந்திருக்கிறார்கள் அந்த கடிதமும் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுல எந்த சந்தேகம் இல்லை அந்த மூன்று கடிதங்களும் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சோ அவர்கள் இன்றைய தினம் அந்த போட்ட விடயம் என்னென்றால் லிமிடெட் ஒப்ஜெக்ஷன் அதாவது வந்து நாங்கள் அவர்கள் அப்படி போ வழக்கே போட முடியாது என்பதற்குரிய ஒப்ஜெக்ஷனை அங்கே போட்டிருந்தோம் போட்டிருந்த போது அந்த அதிலே நாங்கள் சொல்லியிருந்த விடயம் இவர்கள் போட்ட வழக்கு வந்து நான் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பிக்கின்ற போது நொமினேஷன் செய்யும் போது நான் ஒரு சாதாரண அரசு ஊழியராக இருந்ததால் தகுதி இல்லாத ஒருவன் டிஸ்குவாலிபிகேஷன் ஆனால் இவர் போடப்பட்டிருக்கிறார் இதுக்கு போயிருக்கிறார் என்பதுதான் அவர்களுடைய அந்த வழக்கினுடைய அந்த சாராம்சம் ஆனா என்ன நடந்தது என்றால் அதற்கு பிறகு நான் பாராளுமன்றத்திலே யாருடைய கதிரையில எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில இப்போ இருந்தேன் நியூஸ்களில் வந்திருந்தது இந்த அன்ற வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது என்னோட மைக் நிற்பாட்டப்பட்டது அப்படி சம்பந்தமில்லாத தேவையில்லாத விடயங்கள் எல்லாத்தையும் அவர்கள் அந்த வழக்கோடு என்ன நீதிபதியின் காரணத்துக்கு நீதிபதியின் காரணத்துக்கு இவர்கள் வழக்கோடு இணைச்சிருந்த போது எங்களுடைய வெரி அலர்ட அவர்கள் மிகவும் சிறப்பாக வேலை சேர்ந்தாங்க அவருடைய கேட்ட ஆசு கூட கொடுப்போம் கடன் நிக்குது நிக்கிறது அப்படிதான் நான் இப்படியான லோயஸ சிங்கள லோயஸ்ட்ல தான் கூட பார்க்கணும் தமிழ் லோயஸ்ல இல்ல என்று இல்ல சிங்கள லோயஸ்ல தான் கூட பார்க்கணும் அவர்கள் ஒருபோதுமே இந்த முதுகுல குத்த பழக்கம் சிங்கள மக்களுக்கு இல்ல முதுகுல குத்த மாட்டாங்க எங்களுடைய தமிழ் மாதிரி தமிழ் லோயஸ்ல எத்தனையோ பேர் நல்லாக்கள் இருக்க நான் இல்லையன்று சொல்ல தமிழ் லோயசும் இல்ல தமிழ் மக்களுக்கான ஒரு குணம் பண்ணிருக்கு முதுகுல காரணம் ஆமான் பிள்ளையான் அப்படி முதுகுல குத்துற வழக்க பழக்கங்கள் ஒன்று இருக்குது அவர்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அவர்கள் மிக கண்ணியமாக தங்களுடைய சம்பளத்துக்குரிய வேலை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் இல்ல அந்த அடிஷனல் டாக்குமெண்ட் ஜாயின் பண்றதாக இருந்தால் அந்த அடிஷனல் டாக்குமெண்ட்டுக்கும் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு மேலதிகமாக டைம் தர ஒன் மட்டும் கேட்டுதான் நிறைய மோஷன் பாஸ் பண்ணப்பட்டது எங்களால தான் நாங்கள் தான் அந்த மோஷன் பாஸ் பண்ணாங்க சோ மோஷனுக்கு டேட் கேட்டு இன்றைய தினம் பாஸ் பட்ட போது அங்கால இருக்கிற சட்டத்தரணி எழும்பி சொன்னார்கள் இல்ல அது ரிலவென்ட் வழக்கு சொன்னார்கள் அப்போது நாங்க சொன்னோம் ரிலவெண்டாக இருந்தால் அந்த போட்ட வழக்குன்ற கோஸ் ஆர்டிகல் தான் போட்டிருக்க போட்ட வழக்கின்படியே இவர்கள் பிழையாக அந்த வழக்கையே திசை திருப்புற மாதிரி வேற கன்செப்ட் கொண்டு போற மாதிரி இந்த டாக்குமெண்ட் ஜாயின் பண்ணிக்கிறார் ஆகவே அந்த டாக்குமெண்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எங்களுடைய நீதிபதியோட எங்களுடைய சட்டத்தரணிகள் மிகவும் தெளிவான ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள் அந்த வாதத்தின் பின்னர் அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நீதிபதிகள் இரண்டு பேர் வந்திருந்தவர்கள் அவர்கள் கேட்டார்கள் இது ஏற்றுக்கொள்ளலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை உங்களுக்கு ஆனால் இன்னொரு டைம் ஒன்று தெரியலாது இந்த தேவையில்லாமல் அனக்ஸ் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட் குரிய பதில வந்து தர வேண்டிய இன்னொரு டைம் ஒன்னு தராது ஆகவே ஒரு ஆப்ஷன் இருக்கிறது இந்த எக்ஸ்ட்ராவா அனஸ்ட் பண்ணின எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி வாபஸ் வாண்டுகிறீர்களா இதை அந்த வழக்கு ரிலவென்ட் இல்லை இர்ரிலவென்ட் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா என்று கேட்டிருந்தார்கள் நீதிபதி அவர்கள் இரண்டு பேருமே கேட்டிருந்த போது ஒரு நீண்ட அடிபாடு ஒன்று நடந்தது அதாவது வாத பிரதிவாதங்கள் இல்லை நாங்கள் அதுக்கு சார்பா தான் சார்பா நீங்கள் சமர்ப்பிக்கிறது இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எங்களுடைய நீதிபதி எங்களுடைய சட்டத்திரங்க சொன்னார் ஆனால் அப்படி சார்பா உண்ட சமைச்சிட்டு அதுக்குரிய பதிலங்கள் இல்லை என்று சொன்னார் அது சார்பா நீங்கள் சமர்ப்பிக்கிறது நாங்கள் எங்களுடைய பதிலை அதாவது நீங்கள் கன்டைன போட்டிருக்கீங்க அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்குரிய ரிப்ளை கொடுத்து அதுக்கு பிறகு அனக்ஸ் பண்ணியிருக்கீங்க அனக்ஸ் பண்ணினா எங்களுக்கு திருப்பி அந்த அனக்ஸ் பண்ணனதுக்கு பதை சொல்றதுக்கு டைம் தேவை இப்போ நீங்கள் டிசைட் பண்ண வேணும் வித நீங்க அந்த அட் பண்ணின ડોக்குமெண்ட்ஸ் இந்த வழக்குக்கு ரிலெவனட்டா இல்லையா என்பதை நீங்கள் டிசைட் பண்ண வேணும் அப்படிைய வரலாறு சொல்லி அதே அவர்களாக எடுத்துக்கொண்டார் அது அது இர்ரிலவெண்ட் என்றால் சொன்னால் அதை ஜட்ஜை தீர்மானிக்கட்டும் இர்ரிலவெண்டா அதை விடுவோம் அப்படின்னு சொன்னோம் இல்லை அது இர்ரிலவெண்டா ரிலவெண்டான்னு ரெக்கார்ட் பண்ணப்படும் ரெக்கார்ட் பண்ணுவதற்காக வாதாடினார்கள் அப்போது அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் இல்லாத இர்ரிலவெண்ட் அதாவது சம்பந்தம் இல்லாதது ரிலவெண்ட் என்றால் சம்பந்தமானது இர்ரிலவெண்ட் சோ அது சம்பந்தம் இல்லாதது சம்பந்தம் இல்லாத காரணமாக அவற்றை இந்த வழக்கில் வந்து நீதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் எடுக்கவில்லை நாங்கள் கேட்கவில்லை என்ற அப்ப ஜட்ஜ் கேட்டார் அதை ரெக்கார்ட் பண்ணுகிறீர்களா நீங்கள் அதை நான் ரெக்கார்ட் பண்ணி எழுதி வைப்பேன் நாளைக்கு நீங்க சொல்லக்கூடாது கொடுத்த டாக்குமெண்டையும் பாருங்க அதுல அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது இதுல பேப்பர்ல இந்த விஷயம் பேப்பர்ல ஆயிரம் விடியங்கள் மாறி மாறி எழுதலாம் ஆகவே அதிலே நான் நினைக்கிறேன் இந்த எது எதிர்கட்சி அவருடைய கதிரையில் இருந்தது தவிர இந்த என்னுடைய திட்டமிட்ட ரீதியில விமல் ரத்நாயக்கை என் மீது குற்றம் சாட்டி என்னுடைய உள்ளூராட்சி சேர்தல் இந்த அடிப்படையில பத்து நாள் என்னுடைய மைக் ஓப் பண்ணது ஆகவே இவர் மைக் ஓப் பண்ணுகிறார்கள் அப்படி அப்படி தான் நாங்கள் இவர் பாராளுமன்றத்திலையும் ஒரு இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி கேட்பதற்காக தான் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள நீங்கள் நினைச்ச பாதையெல்லாம் அது ஆகவே அதை இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லை என்பதை இந்த இதில் ரெக்கார்ட் பண்ணுகிறோம் என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள் அதன்போது அவர்கள் ஒத்துக்கொண்டு அந்த வழக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய இரண்டாவது ஏழாம் மாதம் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அடுத்த மாதம் இருபத்தி தேதிக்கும் ஏழாம் மாதம் இரண்டாம் தேதிக்கும் அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது சுவார மாதம் இருபத்தி தேதி வரைக்கும் நான் தான் பாராளுமன்றம் ஒரு காலத்தில் எம் எஸ் என்று வீடியோ போட்டு எம்பி ஆகினார்கள் இப்ப திருப்பி நான்தான் எம்பி நான் தான் எம்பி நான்தான் எம்பி சொல்லி வீடியோ போட்டு எனக்கு கடைசியா என்ன தாக்க போறாங்களோ ஆண்டா தான் தெரியும் ஆனால் எனக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே என்னுடைய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உண்மையா மனசுல இருந்து நான் சொல்றேன் உங்களுக்கு மிகவும் பெரிய நன்றி ஒரே ஒரு விடியத்தை நான் தெள்ளத் தெளிவா சொல்லுறேன் நான் என்னென்றால் இது ஒரு பெரிய போராட்டம் ஊழல்வாதிகளுக்கு எதிராக இந்த நாட்டுல போராடுறது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சிஸ்டத்துக்கு எதிராக ஒரு தனி மனிதன் நின்று போராடுகிறான் எனக்கு உயிருக்கு பயமில்லை என்னுடைய ஜொப்புக்கும் பயமில்லை நான் எடுத்த கால பின்வைக்க கூடாது என்பதற்காக நான் எதுவுமே பின்வாங்காமல் போராடி கொண்டிருக்கேன் இதுல விமர்சனம் செய்கிறார்கள் சற்று ஜோசியங்கள் ஒருவனுடைய மனதை நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுத்தி புண்படுத்துகிறீர்கள் ஆனால் இதே தமிழ் தமிழ் பாக்ஸ் இன்றைக்கு கொள்ளறதான் போகுது இதே வண்டி மனிதன் அவர்களுடைய பிசினஸ் ஆகி போயிட்டு நான் அவர்கள் வந்து காசடிக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லிட்டு ஆகவே ஆகவே குளர்றது கத்துறது குளர்றது குளறிட்டு கத்துறது கத்தி போட்டு குளர்றது திருப்பி நேற்று பார்த்து முப்பத்தொண்டு நாற்பது தான் அவர்களுடைய டிக்டாக்ல நான் போஸ்ட் ஒன்று போட்டேன் முப்பத்தொண்டு பேர் தான் நிக்கிறீர்னு திருப்பியாவது நாற்பத்தி ரெண்டா போய் நிக்க அதையும் தாண்டி என்ன உண்மையாவே மனசால விரும்புற எத்தனை உண்மையாகவே ஒரு விஷயங்கள்ல நீதி இருக்கணும் நியாயம் இருக்கணும் எங்களுடைய மனசுல சின்னல்ல இருந்து எங்களுடைய பாட புத்தகங்கள்ல இருந்து உங்களுடைய மனசுல இருந்து நாங்கள் விரும்புற விடியோம் ஆனா யதார்த்த வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நீதியா இருக்கலாம் நியாயமா இருக்க இருக்கலாம்ன்றது பயங்கரமான கேள்விக்குறி உங்களுக்கே தெரியும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஜதார்த்தவாதி ஆகவே நான் சொல்ற விடயம் ஒருவனை பாதிக்காம என்ன அநியாயம் நடந்தாலும் எனக்கு பிரச்சனை ஒரு ஒரு கட்டிரும்பு பாதிக்காம ஒரு ஆள் காப்பாற்றப்பட்டால் சட்டங்களுக்குள்ளாலையோ அங்காலயோ எங்காலயோ ஒரு ஓட்டிகளை காப்பாற்றப்பட்டால் எனக்கு அதே பிரச்சனை கே ஆனால் ஒரு நோயாளி வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கே இல்ல வெளியோட வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கேன் இங்க போன்ல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறது கேள்ஸ் செட் பண்ணிக்கொண்டு இருக்கிறது ஒரு பேர விருமான பிரச்சனை அவ்வளவுதான் என்னுடைய பிரச்சனையாக இருந்தது பேஷண்ட் வந்து லைன்ல இருக்கு மறந்து எடுத்துட்டு போக மாட்டா பேஷண்ட பேர் பார்த்துட்டு நீ போய் கேட்டீங்க சாப்பிடு தலைவிழா தலைவிழா நில் போய் ரூம்ல ஐ டோன் கேர் என்னோட பிரச்சனை சேவைகள் ஒழுங்கா நடந்தாடா பரோ சோலியும் இல்ல அது எல்லாருமே அப்படிதான் எல்லாருமே அப்படி எட்டு மணியில போய் எப்படியோ கதிரையில விண்ண நாலு மணி விரைக்கேமா இல்ல மனுஷருக்கு அந்த அடுத்த வேலை இருக்கும் கோளுகள் வரும் வீட்டில் பிள்ளையை ஏற்றிக்கொண்டே போய் நீதிமன்றங்கள் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டாராக வேறு ரெஜிஸ்டாராக வேலையாக பிள்ளையளை ஏற்றி கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வர வேண்டிய தேவையே இருக்கு ஆனா அப்படி போய் இப்போ நானும் ஒரு வைத்தியசாலை அதிகாரியாக நான் பிள்ளையை ஏற்றிக்கொண்டே இப்படிக்குள்ள நான் சொல்லிருப்பேன் அரை மந்தியா நான் ஹாஸ்பிடல் இல்ல நான் வெளியே போறேன் மகன் ஏத்திட்டு வரதுக்கு ஆனா அந்த டைம்ல இதாவது ஒரு இஷ்யூ ஆன்னு சொன்னால் சீனியம் ஒரு அடிங்க ஓ பிள்ளை இருக்கிறேமோ மக்கள் அவருக்காக கவரம் நான் வரும் வரைக்கும் அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கணும் அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி ஒன்று யாருக்குதான் இருக்கும் அதோட என்னொன்றையும் சொல்லுறேன் ஆறாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த வழக்கு இப்ப இந்த ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி அதுக்கு அடுத்த தவணை போடப்பட்டு இந்த ஆறு ரெண்டும் ஏழு ஆறு இருபத்தி ஆறும் ஏழு ரெண்டும் இந்த ரெண்டு நாட்களும் தான் அந்த இனி அவை இந்த லிமிடெட் அப்செக்ஷன் இப்படியே வழக்கு எழுபட்டு உங்களுக்கு தெரியும் ஆனா ஒன்று சொல்லுறேன் நான் நான் இந்த தடவை மாகாண சபை உறுப்பினராக வந்தா பெரிய ஒரு பிரச்சனை அப்படியே அடியில் இருந்து அது எந்த வைத்தியசாலையா இருக்கட்டும் எந்த உள்ளூராட்சி நிறுவனங்களா இருக்கலாம் இந்த உள்ளூராட்சி சபையா இருக்கலாம் எந்த உங்களுக்கு ஊழல உண்மையா ஒழிக்கணும் வடக்கு மாணவார்ல இருந்து ஊழல் நடக்க கூடாது நீங்க நினைப்பீர்களாக இருந்தா உங்களுக்கு உண்மையான ஊழலை ஒலிக்கிறவனா இருந்தால் நீங்கள் என்ன இந்த மாதிரி மாகாண சபையில எனக்கோ இதோட என் சார்பாக நீதிபதி அவர்களுக்கோ என்னுடைய தலைவராக நிக்கிற நீதிபதி அவர்களுக்கோ நீங்கள் சப்போர்ட் கொடுங்க இல்ல உங்களுக்கு உங்களோட சித்தாபுரம் வைத்தியசாலையில சித்தாபுரம் டாக்டர் கோல் பண்ண எனக்கு கோல் பண்ணி சொல்ல போறீங்க டாக்டர் நேற்றைய தினம் எனக்கு ஒரு கோல் உண்டு வந்தது யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில பதினெட்டாம் வோட்ல எங்கேயோ அட்மிட் பண்ணின நேரங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை பாக்கையில பேஷன்ட் டெத்தோ ஏதோ சொல்லி கோல் உண்டு வந்தது நான் அந்த கோலை ஆன்சர் பண்ணினா நான் அதுல அதுல பெருமளவில் கன்சன்ட்ரேட் பண்ண என்னென்றால் நான் ஒரு அந்த தம்பிக்கு நான் திருப்பி எடுக்கிறேன் கன்சன்ட்ரேட் பண்ண என்னென்றால் அதே ஒரு ஒரு சத்திய கடாசி எழுதி ஒரு வழக்கா போட்டு தாரன் வழக்கன் போராடுவோம் வெல்லுவோம் என்று யாருமே வாரத்துக்கு தயாராக இல்லை இல்லேற போறது வரைக்கும் இது ஒரு பாலிமண்ட் அதை குசும்பா ரைட் இப்படி வந்து இப்படி அப்படி குசும்புத்தனமாக அரசியல் செய்யல நீங்க துணிஞ்சு போராடுறதுக்கு ரெடியா இருந்தா நாளைக்கு உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் காசு பாதிக்கப்பட்ட தர பல தந்தவன இன்ற முதுகுல குத்தாம இருந்தா நீங்க என்ன செய்யணும் சத்திய கடாசி எழுதி எனக்கு இப்படி இப்படி இந்த வழக்குகள் கேட்கப்பட்டிருக்கிறேன் சொல்லி சத்திய கடாசியா பிரச்சனை ஆனா இதுக்கு சம்பந்தப்பட்டால்தான் நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் எல்லா ஏழாம் மாதம் இருபத்தோராம் தேதியில இருந்து திலத்தி திலத்தி கடிதம் தந்துட்டு இப்ப இல்ல நான் அது வந்து ஜனாதிபதிய பார்த்துக் கொண்டு வர சொன்னால் நீதிமன்ற வழக்குகளுக்கு தெரிகிறது நாங்கள் தானே நீதிமன்ற வழக்குகளை மோங்கொட்டுறது உங்களுடைய கதையில கேட்டு உங்களுக்காக போராட்டி என்னுடைய வேலையும் இல்லாம போய் கடைசியாக வழக்குகளையும் செஞ்சிட்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இந்த வழக்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் அரைஞ்சு திரிகிறது எனக்காண்டியா என்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காண்டியா நான் நீதி நியமன நியாயத்துக்காக போராடின போது யாருக்காக போராடினே செத்து சிந்திங்க என்னுடைய சுய லாபத்துக்காகவும் என கார் வேண்டும் என்னுடைய கார் கண்ணாடி இப்போது உடைந்து போயிருக்கிறது இப்பவும் இன்னும் திருத்தவில்லை ஸோ என்னுடைய சுய லாபங்களுக்காகவும் என்னுடைய என்னுடைய பெனிஃபிட்டுக்காகவும் ஒரு எம்பியா இருக்கும் பண்றதுக்காக நான் ஒரு நாளுமே காலம் அரசியல நின்றுப்பேன் இவ்வளகாலமா இருந்தேன் அல்லது அரசியல ஏதாவது ஒரு வசனம் அது கதைச்சேன் அவ்வளவு நானும் இந்த பாட்டுல ஓஞ்சு போயிருந்தேன் நான் இந்த பாட்டுல போயிருந்தேன் சோ நான் இதை போராடுறது உங்களுக்காண்டி என்றதை நீங்கள் விளங்காத வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு அர்ச்சனா வரப்போறது இல்லை நான் இப்போது மனமுடைந்து விடுவனாக இருந்தால் வடக்கு கிழக்குல ஊழல ஒழிக்கிற கதையோ அல்லது வைத்தியசாலையில ஒழுங்கான வைத்திய சேவை நடக்க போறதோ அல்லது ஒரு சுகாதார திணைக்களத்திலேயோ விவசாய திணைக்களத்திலேயோ அல்லது உங்களுக்கு வந்து காணிகள் பிரச்சனை ஒன்றுமோ ஒரு நல்ல விடியம் நடக்கும் என்றதை கடைசி வரைக்கும் நீங்க எதிர்பார்க்க கூடாது நான் உங்களுக்கு அடிச்சு சொல்லுவேன் நான் உங்களுக்கு நான் போவனாக இருந்தால் இந்த விடியத்தை யாருமே கையில் எடுக்க போறீங்களா எடுத்த நடக்கும் வேலை இல்லாம போவோம் நான் என்னுடைய வேலை இல்லாம போகணும் ஆனா நான் இப்போ உங்களுக்கு மக்களுக்காக போறாடுறேன் என்னுடைய சம்பளம் இல்லாம போகும் சாப்பிடுங்களை கல்லு எடுத்துட்டு வாங்க பல காசு வேண்டி நோமினேஷனுக்கு காசு வேண்டி கொடுத்தா நான் இதோ கார் வேண்டிட்டேன் ஆடி இந்த கார் நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு டாக்டர் கார் இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுவேட்ல உழைச்சிருந்தால் இப்ப ஒரு சிஆர்வியோ இல்லாடி ஒரு ஒரு டிஃபெண்டரோ வேண்டி இருக்க இல்ல அறுபத்தாறு லட்சம் முப்பது லோன்ல இருக்குது நான் உழைச்சி சாப்பிடணும்னு நான் சனத்தின் ரத்தத்தை குடிச்சு சாப்பிட செனம் வந்து நொண்டி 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 வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா தொண்டு தந்துட்டு போல பெட்ரோல் அடிச்சுட்டு போடுறாள் நான் இல்லை உங்களுக்கு அதை ஏன் விளங்கில்லை என்ற விளங்கு ஆனால் எங்களுடைய மக்கள் என்னன்னா இந்த அரசியல் அறிவை வந்து கிளிநொச்சியிலேயோ முள்ளத்தீவில் இருக்கிற பாமதை மக்களை கொண்டு போய் சேர்க்க வேணும் அந்த அதை வந்து இந்த வீடியோ பாக்குறால தான் நேரம் நான் வந்தா தான் மாணசபா ஒழுங்கா நடக்கும் நீங்க நினைச்சா ஜாழ்பானது தண்ணி என்ன ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சது மறுபடியும் தண்ணி இல்லாம இருக்கேங்க இல்ல உங்களுடைய அடுத்தடுத்த பரம்பரை மறுபடியும் தண்ணி இருக்கேங்க இல்ல அந்த நேரம் அவனை விட்டு நான் அடிச்சு சொல்றேன் உங்களுக்கு ஜாழ்பாணத்துல அது கிளிநொச்சி மக்கள் என்னோட கோவிச்சாலும் பரவாயில்ல கிளிநோச்சி மக்கள் வந்து சுமந்திரனுக்காருக்கு ஸ்ரீதரனுக்கு போய் வாக்கு போட்டாலும் பரவாயில்லை இன்னும் தான் பரவாயில்லை நான் அடிச்சு சொல்றேன் கிளிநொச்சியில இருந்து இரண இருந்து தொன்னை நேரடியாக கொண்டு வரப்படும் ஜாழ்பாணத்து ஒவ்வொரு முறையும் மில்லியன் கணக்கில் காசு வேர்ல்ட் பேங்க் தந்து அவ்வளவு திரும்பி போய் கொண்டு இருக்கிறார் அதை பற்றி சிறுதேரனை இல்ல சிறுதேரனை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சி வாக்குகள் அப்படியே இருக்கணும் மாவி அங்க இருக்கிற மக்களையும் முதலமை கிணொச்சி இருக்கிற யாராப்பா எந்த அண்ணா இருக்கிற கிளிநொச்சியில அண்ணாவுக்கு தண்ணி இல்லாம நான் ஜாழ்ப்பானது தண்ணி எடுப்பணும்

தண்ணி திறந்து இருக்கிறார்கள் அதை விட சின்ன சின்ன வைத்தியசாலை எல்லாத்தையுமே தெரியும் வைத்தியர்கள் அங்க நிக்கிறார்களா வேலை இயறார்களா இப்ப வைத்தியர்கள் எனக்கு எதிராக கிளம்புவார்கள் பெரிய ஒரு பெரும் பொரும் பெரு ஒரு பெரிய ஒரு கேம்பிங் ஒன்றே செய்வார்கள் இவன் ஒரு முதலமைச்சராக வந்தா நாங்கள் இங்க வேலை இயலாது மாகாண முதலமைச்சராக வருவானா இருந்தால் எட்டுல இருந்த நாள் மட்டும் இல்லையா ஓவர் டைம் எழுதுகிற நாட்கள் இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு திட்ட தலைவா சொல்றேன் இந்த வீடியோவில் நான் அந்த வழக்கு போய் ஒரு வியக்தியோட நான் கதைக்கிறேன் மாகாணசபையினுடைய கையில வருமா இருந்தால் ஓவர் டைம் எழுதுற நாட்கள் நேரங்களில் கூட டாக்டர்ஸ் மேல வந்து ஹாஸ்பிட்டல் நிப்பினா கல்ல டைம் எழுதலாம் இந்த வரைக்கும் நான் சொல்றேன் எழுதுகிற ஒவ்வொரு டைம் கல்ல ஓவர் டூட்டி அவர் நீங்க நிக்கிறீங்க ஹாஸ்பிட்டல் சிசிடி எடுத்து பாப்போம் ஆனா ஒன்னு சொல்றேன் வைத்தியர்களுடைய சம்பளத்தை கூட்டுறதுக்கு நான் நூறு வித வழி பார்ப்பேன் மாகாண சபையில இயங்குற வைத்தியர்களுடைய சம்பளம் சண்டகால லட்சமா இருக்காது அதை அஞ்சு லட்சமா கூட்டி தருவேன் டைம் கள்ளமா எழுதி கள்ள காசுல தான் அவங்க உழைக்க வேணும் அப்படியே வைத்தியர்களை கொண்டே விட்டுருக்க இந்த அரசாங்கம்

நாலுல இருந்து ஆறு மணி போய் எழுதுறாரு எந்த வைத்தியர் நாலு மணிக்கு போய் வைத்தியசால நிக்கிறான் சொல்லுவோம் ஆனால் முழு பேருடைய ஒவ்வொரு டைம் எழுதப்படுகிறது அது ஏனண்டா சம்பளம் இல்லாதால ஓவர் டைம் எழுத சொல்லி அரசாங்கம் சொல்லுது தான் நம்ம எழுதுறான் நான் ஒரு வைத்தியா இருந்தா நானும் ஒவ்வொரு டைம் எழுதுனா நான் நான் முழு நாட்கள் குவார்டர்ஸ்களை இருந்தான் அந்த வைத்தியசாலை பிரிமிசுக்குள்ள இருந்தோட்டு நீங்க எழுதுறான் நான் குவார்டர்ஸ் வைத்தியசாலை நேரம் பிடிஆர்டி போர்டுக்கு நேரம் முன்னாள் இதே

உங்களுக்கு தனி பண்டி தெரியும் ஒரு ஹவுஸ் ஆஃபீஸர் போய்கொண்டிருக்கேன் அடிச்சுடா அந்த பண்டி வந்து அந்த காட்டுக்கிழா பத்தக போயிட்டு போகணும் அடிச்சுன்னா பொம்பளை பிள்ளை கண்டிப்பா அடிச்சிருந்தா முழங்காலோட இல்லாம போயிருக்கு போட்டுனாங்க போட்டு அங்க இருக்கிற செக்யூரிட்டி கார்டு எல்லாரும் வெட்டி தொண்டை கொண்டு சொல்லி இல்ல என்ன அந்த நேரம் கோவிட் நேரம் ஒருத்தனையும் சாப்பாடு இல்ல விழுந்து டாக்டர் எங்க வீடுல கருணாலைக்கு பிறகு பிள்ளை ஒரு மச்சத்தை சாப்பிடுதுன்னு சொல்லு அந்த பண்டிகை கொண்டு அந்த செக்யூரிட்டி கார்டு வேலை செய்ய செக்யூரிட்டி கார்டு எல்லோருக்குமே நான் எடுத்தது எல்லாருக்கும் பிடிச்சி கொடுத்துருந்தேன் அதுக்கு பிறகு டெய்லி டாக்டர் ஒரே டெய்லி பண்டி அதுக்கு விட அங்கே பேராதானே கேம்பஸ்கில் மெடிக்கல் ஃபெகல்ட்டிங்களால் இருக்கிற மைக்ரோபாலாலஜி பில்டிங்கு பின்பக்கத்தால் வார பண்ணி அப்படியே நேராக இறங்கி குவார்டர்ஸ்குள்ளே இறங்கி நேராக ஓபடியில் போய் ஓபடியில் இருக்கிற அந்த புண்ணுகள்லேருந்து வார அந்த கழிவுகள் எல்லாத்தையும் வரிகிறது தானே அதுல தான் போய் திண்டு கொண்டு ஸோ அவரை ஒரு நாள் ஒரு பண்டிகை ஒன்று போட்டு அதுக்கு பிறகு அந்த இது எல்லாத்தையும் மடச்சு செய்தேன் ஏனென்றால் அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன் ஸோ நான் முழு நேரம் வைத்தியசாலையில இருக்கிறேன் நான் இதே வகையில இருக்கேன் எனக்கு என்ன இருபத்தி நாலு அவர்ஸுக்கு ஓவர் டைம் தான் இருக்கும் இருபத்தி நாலு அவர்ஸுக்கு ஓவர் டைம் தான் இருக்கும் நான் இருபத்தி ஆம் தேதி வைத்தியசாலையில இருக்கிற ஒரு வைத்தியம் சோ இதை நான் எனக்கு உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன் என்றால் இந்த விடயத்துல வந்து நான் தெளிவா இருக்கிறேன் மாகாண சபை மாகாண சபை எங்களுக்கு தருமா தரப்படுமாக இருந்தால் மாகாண சபை எங்களுக்கு தரப்படுமா இருந்தால் அந்த மாகாண சபையில இருக்கிற இந்திய வைத்தியசாலை அவ்வளவு திறம்பட செய்ய வைக்கிற என்னுடைய வேலை அது தவிர நான் நினைக்கிறேன் மாகாண சபையில இருக்கிற விவசாய நிலங்கள் விவசாயிகளுடைய நிலம் என்ன நடக்குது மாகாண சபையில இயங்குகிற பாடசாலையில சட்டி ஜோதிச்சு பாருங்க வெள்ள தெளிவாக இருக்கிற எல்லாத்தையும் தான் போறாங்க அது மக்கள் தான் தீர்மானிக்கணும் ஆனால் இப்பவும் நான் தான் அதே வீடியோ போடு போகின்ற அதே ஞாபகம் சாவச்சேரி வைத்தியசாலையில இருந்து இப்ப ஒன்னா தான் என்ற வீடியோ போட்டு போது மிகவும் சந்தோஷமா உங்களுக்கு நான் சொல்லுவேன் திருப்பி சொல்ல வெறும் வேண்டிய எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்னுடைய மக்கள் என்னை அங்க தூக்கி வைப்பார்கள் அடிச்சு செஞ்சுட்டு தான் போவேன் நான் வடக்கு மாகாணத்துல இருக்கிற முழு ஊழல் வாரியம் தெரியும் சில வைத்தியசாலையில தெல்ல தெளிவாக இருக்கிறது என்னோட எல்லா எல்லாரோஸ்களும் இருக்கிறது என்ன இப்ப பேசாமல் இருக்கிறேன் மாகாணத்துல வருமா இருந்தால் ಸಕಲ ವರೇಮ್ தூக்கி போட்டு வழக்கல் போடப்பட்டு பிரைபரிக்கு போடப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்பி போடுறது அடுத்த வகை வேலை செய்வன் மாநகசபை மட்டுமல்ல முன்னாள் செயலாளர்கள் அப்படி இப்படின்னு கணக்க ரெக்கார்ட்ஸ்கள் இருக்கிறது என்னட்டு இப்போது நான் இனி என்ன செய்யணும் அன்பகுமார் எனக்கு மாதிரி பைல்கள் எடுத்துக்கிறோம் நான் பைல் எடுத்துக்கிறாள் இல்ல நான் போன் எடுத்துக்கிறாள் என்னுடைய போன்கள் நாலஞ்சு போனுக்குல முழு டாக்குமெண்ட்ஸ் என்னிடம் இருக்கிறது திருப்பாவும் சொல்றேன் நாங்க வார மானசபைக்கு ஆனால் என்னுடைய தலைவர் நீதிபதி இளஞ்செலியன் அவர்கள் வருவாடா இருந்தால் என்ன சந்தோஷம் சேர நான் ஒரு முதலமைச்சர் ஆக்கி போட்டு நான் சாதாரணமான ஒரு மானசபை எம்பியா இருந்தே நான் முழுக்க ஒரு அமைச்ச பொறுப்பு எடுத்தா கூட நான் முழுப்பதை மாற்றி காட்டுறேன் வரைக்கும் பார்ப்போம் சந்தோஷமான விடயம் என்னை ஆதரித்த எனக்காக மன்றாடின அனைவருக்கும் மிக்க நன்றி தேங்க்யூ ராமநாதன்